السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு முஹர்ரம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலுஷ்ஷைக் அவர்கள் சுட்டரிக்கும் கோடை கால உஷ்ணத்தின் மூலம் பெற வேண்டிய படிப்பினை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஃபயா ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்திருக்கக்கூடிய மிகவும் பெருமதியான மகத்தான வசியத்தான அந்த உபதேசத்தை வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னகும் இலைஹி துஹ்ஷரூன், நிச்சயமாக நீங்கள் அவன் அளவிலே எழுப்பப்படுவீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயன் பயந்து நடந்து கொள்ளுங்கள். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னகும் முலாகூ, நீங்கள் அவனை நிச்சயமாக சந்திப்பீர்கள். வபஷ்ஷிரில் முஃமினீன், இறை விசுவாசிகளுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்வாவை கொண்டு உபதேசித்திருக்கக்கூடிய வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக மனிதன் அவனுடைய வாழ்விலே இந்த பிரபஞ்சத்திலே உள்ள அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அவன் கடந்து செல்கின்றான். ஒவ்வொரு அத்தாட்சிகள் கடந்து செல்கின்ற போதும் அவன் அதனூடாக அவன் உபதேசமாக அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும், படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோ நாம் இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்தை எடுத்துக்கொண்டால் மிகவும் கடுமையான வெப்பத்தின் காரணமாக மனிதர்களெல்லாம் அந்த வெப்பத்திலிருந்து உஷ்ணத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக பலதரப்பட்ட ஏற்பாடுகளை, முயற்சிகளை செய்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கடுமையான கடினமான அந்த உஷ்ணத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக மக்கள் எல்லாம் பல முயற்சிகளை மேற்கொள்வதை பார்க்கின்றோம். இந்த உலகமோ அழிந்து போகக்கூடியது, இந்த வீடோ இல்லாமல் ஆகக்கூடியது. நிரந்தர வீட்டை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நிரந்தர வீட்டை பொறுத்தவரையிலே ஒன்று சுவர்க்கமாக இருக்கும், அங்கே அழிவு என்பது கிடையாது, நிரந்தரமாக மகிழ்ச்சியாக இருப்பான். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடியது நரகம், தொடர்ந்து கொழுந்து விட்டறியக்கூடிய அந்த நரகமாக இருக்கிறது. எனவே அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்திலே நான் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த உஷ்ணத்தின் மூலமாக வெப்பத்தின் உச்சகட்டத்தை நாம் உணர்ந்து படிப்பினை பெற்று நாளை மறுமையிலே நிரந்தர வீடாகிய ஒன்று சுவர்க்கம், அங்கே அழிவு என்பது கிடையாது, முடிவு என்பது கிடையாது, நிரந்தரமாக சந்தோஷத்திலே இருக்க போகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடியது கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பை கொண்ட நரகமாக இருக்கிறது. எனவே நமது எதிர்கால நிரந்தர இடத்தை தெரிவு செய்வதற்காக இந்த உலகத்தை நாம் படிப்பினையாக, ஒரு உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக புத்தியுள்ள மனிதன் யார் என்றால் உலகத்திலே இந்த உலகத்திலே பிரபஞ்ச அத்தாட்சிகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நடைமுறைகள் எல்லாம் வருகின்ற போது அவைகளை ஒரு சாதகமானதாக புத்தியுள்ளவன் பயன்படுத்திக் கொள்வான். அந்த அல்லாஹ்வுடைய அத்த அற்புதமான அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து அதன் மூலமாக படிப்பினை பெற்று அவன் உணர்வு பெற்று மறுமைக்காக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனது செயல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனது நடவடிக்கைகள் அல்லாஹுக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும். அதனூடாக நான் மறுமைக்கு என்னை தயார்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே பயணிக்கக்கூடியவனாக இருப்பான். அவ்வாறு இறை பொருத்தத்தை நாடி அவனுடைய செயல்களும் நடவடிக்கைகளும் அமைகின்ற போது அவைகளெல்லாம் நிரந்தர வெற்றிக்கான, நிரந்தர அந்த மகிழ்ச்சிக்கான ஒரு காரணமாக இந்த முயற்சிகள் எல்லாம் அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்திலே, இந்த கோடை கால உஷ்ணத்தின் காரணமாக, இந்த வெப்பத்தின் காரணமாக நாம் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகின்ற போது, கோடை காலத்திலிருந்து மாரி காலத்துக்கு மாறுகின்ற போது, இவ்வாறு பருவ காலங்கள் மாறி மாறி வருகின்ற போது கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அவர்கள் கூறுகிறார்கள், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், உஷ்ண காலத்திலே வெப்ப காலத்திலே நீங்கள் யுத்தத்துக்கு செல்ல வேண்டாம் என்று அவர்கள் கூறுவார்கள். நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், குல், அவர்களுக்கு சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, அந்த ஜஹன்னத்துடைய நரகத்துடைய அந்த நெருப்பின் காரம் மிகவும் கடுமையானதாக இருக்கும். லவ் கானூ யஃப்கஹூன், அவர்கள் விளங்குபவர்களாக இருப்பார்கள் என்றால் அந்த நரக நெருப்பின் உஷ்ணம் வெப்பம் மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கூறுகிறான், அந்த மக்களுக்கு எத்தி வைக்குமாறு. அன்பார்ந்தவர்களே, எனவே அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் தன்னை பாவத்தின் மூலமாக அநியாயம் இழைத்துக் கொண்டவர்கள், யாரெல்லாம் பாவத்தின் மூலமாக தனக்கு அநியாயம் செய்து கொண்டவர்கள், அல்லாஹ்விடத்திலே காலம் தப்பிப் போவதற்கு முன்னால், நேரம் நம்மை விட்டு தூரமாகுவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே உண்மையான முறையிலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி அவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு, பாவ விமோசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவசரமாக பயணிக்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, மறந்த நிலையிலே இருக்கக்கூடிய மனிதா, உன்னை படைத்தவனுக்கு நீ எதை எவைகளை எல்லாம் மாற்றமாக துரோமா துரோகமாக செய்திருக்கிறாயோ அவைகளை நீ நினைத்து பார். அவைகளிலிருந்து மீள வருவதற்கு நீ முயற்சி செய்வாயாக. நீ இந்த சூ சூடு காலத்தை, உஷ்ண காலத்தை, வெப்ப காலத்தை சிந்தித்து பார்ப்பாயாக. ஒரு நாள் கடு மோசமான ஒரு சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். பயங்கரமான காட்சிகளை காண இருக்கிறோம். இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்தை விட்டு மறுமையை நோக்கி பயணிப்போம் என்றால் அந்த மறுமை பயணத்திலே பல காட்சிகளையும் பல துன்பங்களையும் பல வகையான சூழ்நிலைகளையும் காண இருக்கிறோம். எனவே அவைகளை நினைத்து படை படைப்பாளனுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்ற மறதியிலே இருக்கின்ற மனிதா, இவைகளை நினைத்து உன்னை சீர் செய்து கொள்வதற்கு தௌபாவை நீ அல்லாஹ்விடத்திலே முன்வைப்பாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அவர்கள் எண்ணி பார்க்கவில்லையா நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார்கள், அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்கவில்லையா? லியௌமின் அதீம், ஒரு மகத்தான நாள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து ஆட்சி செய்கின்ற அல்லாஹுக்கு முன்னால் மனிதர்கள் அனைவரும் அங்கே எழுப்பப்படுவார்கள், எழும்பி வருவார்கள். அந்த நாளை எண்ணி பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அந்த அமளி துமளிகளை, அந்த பயங்கரமான சூழ்நிலைகளை பற்றி விவரிக்கும் போது கூறுகிறார்கள், மறுமை நாளையிலே, அந்த கியாமத்து நாளையிலே மனிதர்களுடைய வேர்வைகள் எல்லாம் அங்கே வேர்த்து கொண்டிருப்பார்கள். எந்த அளவுக்கென்றால் பூமியிலே ஒரு எழுபது முழம் அளவுக்கு அங்கே வியர்வைகளால் நிறைந்து வடியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளிலே சில மனிதர்களுடைய காது சோனை அளவு வரும் வரைக்கும் அந்த வியர்வையால் அவர்கள் மூழ்கி கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸ்லே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மறுமை நாளிலே அந்த வியர்வையிலே மக்கள் எல்லாம் இருக்கின்ற போது ஒவ்வொரு மனிதனும் அவர் அவருடைய அந்த அமல்களுக்கு ஏற்ப, செயல்களுக்கு ஏற்ப அந்த வியர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள். சிலர்கள் தனது கரண்டை கால் வரும் வரை வேர்வையிலே மூழ்குவார்கள். இன்னும் சிலரோ முட்டங்கால் வரும் வரை அவர்கள் வியர்வையிலே மூழ்குவார்கள். இன்னும் சிலரோ அவர்களுடைய இடுப்பு பகுதி வரும் வரை வியர்வையிலே தண்ணீர் போன்று அங்கே மூழ்கி கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலரோ அங்கே அவர்களுக்கு கடிவாளமிடப்பட்டதை போன்று அவர்கள் அந்த வியர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே வெற்றி என்பது, விமோசனம் என்பது அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலும் அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதிலும் தான் இருக்கிறது. பாதுகாப்பு என்பது, விமோசனம் என்பது நாளை மறுமையிலே அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே நான் எழுப்பப்பட போகிறேன், அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன். எனவே அந்த அல்லாஹுடைய சந்திப்புக்கு பயந்து பாவமான, வெறுக்கத்தக்க, தடை செய்யப்பட்ட விடயங்களை விட்டு ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவன் வெற்றிக்குரியவனாக அவனுடைய பாதையை அமைத்துக் கொள்வான். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களது ரப்பை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்தஸ் ஸாஅதி ஷைஉன் அதீம், மறுமை நாளுடைய அந்த அதிர்ச்சிகள், அந்த உசும்புதல்கள் எல்லாம் மிகவும் பிரமாண்டமானதாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அஞ்சி நடந்து அஞ்சி பயந்து நடக்கக்கூடியவர்களாகவும், நன்மையின் பால் வேகமாக பயணிக்கக்கூடியவர்களாகவும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாகவும், தௌபா செய்யக்கூடியவர்களாகவும் எம்மை வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்திலே ஏற்படக்கூடிய கடுமையான வெப்பத்தை பார்த்து, உஷ்ணத்தை பார்த்து நாளை மறுமையிலே மிகவும் பிரமாண்டமான நெருப்பு எரிக்கப்படக்கூடிய அந்த நரகத்தை நினைத்து நாம் நம்மை சீர் செய்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் எச்சரிக்கையுடன் நல்லமல்கள் செய்வதிலே நாம் முண்டி அடித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய எல்லா விதமான செயல்களை விட்டும் நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதஷ்தத்தல் ஹர்ரு ஃபஅப்ரிது பிஸ்ஸலா, உஷ்ணம் வெப்பம் கடுமையாகிவிட்டதென்றால் தொழுகையை கொண்டு குளிர் தேடுங்கள், குளிர் பெறுங்கள் என்று அந்த உஷ்ணமான நேரத்திலே, லுஹருடைய நேரத்திலே, அந்த வெப்பமான நேரத்திலே லுஹர் தொழுகையின் மூலமாக குளிர் பெறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உஷ்ணத்தின் கடுமை மின் ஃபைஹி ஜஹன்னம், நரக வெப்பத்திலிருந்து வரக்கூடிய வெப்பத்தில் ஒன்றாகத்தான் இந்த கடுமையான சூடு இருக்கிறது என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகிறார்கள். நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது, யா ரப் அகல பஅதி பஅதா, என்னில் சிலது சிலதை உண்டு விட்டது என்று நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்ட போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅதின லஹா பினஃபஸைன், இரண்டு மூச்சுக்களை சுவாசிப்பதை அந்த நரகத்துக்கு அல்லாஹ் அனுமதி அளிக்கின்றான். நஃபஸின் ஃபிஷ்ஷிதா வ நஃபஸின் ஃபிஸ்ஸைஃப், அதாவது மாரி காலத்திலே ஒரு மூச்சும் கோடை காலத்திலே ஒரு மூச்சும் நரகத்துக்கு விடுமாறு அல்லாஹ் அனுமதி வழங்குகிறான். அந்த நரகம் கோடை காலத்திலே விடக்கூடிய அந்த மூச்சின் வெளிப்பாட்டின் காரணமாகத்தான் அந்த கடுமையான உஷ்ணத்தை நாம் அனுபவிக்கிறோம். அதே போன்று மாரி காலத்திலே விடக்கூடிய அந்த மூச்சின் கடுமையின் காரணமாகத்தான் கடுமையான குளிரை உணர்கின்றோம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஷ்ணத்தின் கடுமையையும் குளிரின் கடுமையையும் அதை நரகம் மூச்சு விடுகின்ற போது ஏற்படுகின்ற மாற்றம் என்பதை நபி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தெய்வீக அத்தாட்சிகளை பார்த்து படிப்பினை பெறுங்கள், அவைகளின் மூலமாக பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். பிரபஞ்ச அத்தாட்சிகள், மார்க்கம் சார்ந்த ஆதாரங்களை பார்த்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும். யார் ஒரு மனிதன் படிப்பினை பெற்று அவனை வளப்படுத்தி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கிறானோ அவன் நிரந்தரமான வெற்றிக்குரியவனாக, நிரந்தரமான வெற்றிக்குரிய பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
கூறுகிறான், வத்தகு யௌமன், ஒரு நாளை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அந்த நாளிலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். சும்மா துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுத்லமூன். அந்த நாளிலே அல்லாஹ்விடத்திலே மீட்டப்படக்கூடிய அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனும் செய்த அவரவர்கள் சம்பாதித்து கொண்டவைகளுக்கு பூரணமான கூலி கொடுக்கப்படும் அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். வஹும் லா யுத்லமூன், அந்த நாளிலே யாரும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள், அநீதி என்பது நிகழ மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்திலே உஷ்ணத்தை வெப்பத்தை நாம் உணர்கிறோம், வெப்பத்தை அனுபவிக்கிறோம். இது சாதாரணமாக இருந்தாலும் கூட இதனை விட கடுமையான வெப்பத்தையும் உஷ்ணத்தையும் கொண்ட நரகம் இருக்கிறது. அந்த நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான, நரகத்திலிருந்து விமோசனம் பெற்று சுவர்க்கத்திலே நுழைவதற்கு தேவையான நல்லமல்கள் செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அவசரப்பட்டுக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே எம்மால் ஏற்பட்ட அல்லாஹுக்கு மாற்றமான விடயங்கள் நாம் செய்திருந்தால் அவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று அவனுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் ஆளானவர்களாக ஆகுவதற்கு நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த பிரபஞ்ச மாற்றத்தின் மூலமாக படிப்பினை பெற்று அவைகளை ஒரு உபதேசமாக எடுத்து படிப்பினை பெற்று அல்லாஹுடைய இறைநேசத்தை பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.